Vijay அவர்களுடைய செயற்குழு கூட்டம் ஏற்படுத்தின தாக்கம் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey, நான் உங்கள் மதுமிதா. திமுக, அதிமுக, தாவேகானு மூன்று கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரேஸ்ல ரொம்ப வேகமா களத்துல இறங்கியிருக்காங்க. இதுல ஸ்டாலின் அவர்கள், இபிஎஸ், விஜய் அவர்கள் மூன்று பேரும் முதலமைச்சர் வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் திமுகவை பிடிக்காதவங்க அதிமுகவுக்கும், அதிமுகவை பிடிக்காதவங்க திமுகவுக்கும் தான் ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப தாவேகாவுடைய வருகையால மக்களுக்கு ஒரு புது சாய்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் விஜய் அவர்களை விஜயகாந்தோட ஒப்பிட்டு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்தப்ப திமுக அதிமுக ரெண்டு பேருடைய ஓட்டையும் சிதறடிக்க வச்சாரு. அவர் ஏன் அரசியலுக்குள்ள வந்தாருன்னு ஒரு கருத்து நிலவுதுன்னா, அவருடைய மண்டபத்தை திமுக அரசு மேம்பாலம் கட்டுறாங்கன்னு சொல்லி இடிச்சிருக்காங்க. அப்ப அந்த மண்டபத்தோட வேல்யூ அப்பயே எழுபது கோடி இருக்கும்னு சொல்லப்பட்டது. ஆனா திமுக அரசு வெறும் நாலரை கோடி தான் கொடுத்துதான். இது விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா பார்க்கப்பட்டது. அதனால திமுகவை ஆட்சி கட்டில இருந்து இறக்கணும்ன்ற ஒரு வெறியோட தான் அரசியலுக்கு வந்தாரு விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு பேசப்பட்டது. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினோரு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவோட சேர்ந்து களம் கண்டாரு. அப்ப இருபத்தி ஒன்பது சீட்டுகளை ஜெயிச்சிருந்தாரு விஜயகாந்த் அவர்கள். அதுக்கப்புறமா கூட்டணியை உடைத்து சட்டசபையில எதிர்கட்சியாவும் பொறுப்பேற்கிறாரு விஜயகாந்த் அவர்கள். அந்த சமயத்துல திமுகவும் ரொம்ப கம்மியான தொகுதிகளை தான் ஜெயிச்சிருந்தது அப்படின்றத பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு விஜய் அவர்கள் அந்த தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்வியா முன்வைக்கப்படுது. விஜயகாந்த் அவர்களையும் விஜயையும் ஒப்பிட்டு பேசும்போது விஜயகாந்த் அவர்களுக்கு பின்னாடி ஒரு பலமான கூட்டணியும் அனுபவம் வாய்ந்த நிர்வாகிகளும் இருக்காங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு அது இல்லாததுனால விஜய்க்கு இது பெரிய தாக்கமா ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா விஜய் அவர்களுடைய முகம் மட்டும்தான் தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்கும் பரிச்சயமானது. ஆனா அவர் எந்த தொகுதியில எந்த வேட்பாளரை நிக்க வச்சாலும் அவங்களுடைய முகம் மக்களுக்கு பரிச்சயமா இருக்காததுனாலையும் தவெக வட மாவட்டங்கள்ல தான் ரொம்ப உறுதியா இருக்கிறதாகவும் தென் மாவட்டங்கள்ல அந்த அளவுக்கு தாவேகாவுக்கு செல்வாக்கு இல்லாதது தாவேகாவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு பேசப்படுது. ஆனா கண்டிப்பா விஜய் அவர்கள் அதிமுக திமுகவுடைய ஓட்டை உடைக்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. திமுகவுடைய சிறுபான்மையினர் ஓட்டையும் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய ஓட்டையும் விஜய் அவர்கள் கண்டிப்பா கலைப்பாரு. அவர் பக்கம் இழுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு பேசப்படுது. இப்ப தவெக தவெக தலைமையில மட்டும்தான் கூட்டணி அமையும் சொல்லியிருக்காரு. யார் கூட கூட்டணி வைக்க போறன்றத இது வரைக்கும் அவங்க சொல்லாம இருக்காங்க. ஆனா அதிமுக பாஜக கூட்டணி உறுதியா இருக்கு. கண்டிப்பா திமுக கூடயும் பாஜக கூடயும் தவெக கூட்டணி வைக்க போகிறது இல்லைன்றத உறுதியா தெளிவா சொல்லியிருக்காங்க தீர்மான குழுல. அப்ப யார் கூட தான் தவெக கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கப்பட்டா தேமுதிகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு தராததுனால அதிமுக மேல ஒரு கோபம் இருக்கிறதாகவும், விஜய் அவர்களை Vijaykanth அவர்கள் தான் ஆரம்ப காலத்துல வளர்த்தெடுத்ததாகவும், இப்ப வரைக்கும் Vijaykanth அவர்களுக்கு விஜய் அவர்கள் ஒரு செல்ல பிள்ளை, அன்பு பிள்ளையா இருந்ததுனால தேமுதிக தவெகவோட சேரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லப்படுது. விசிகாவும் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்ற நிலைப்பாட்டை உறுதியா இருக்காரு. ஏன்னா எப்பவும் ஒரு கட்சி மட்டும் ஆட்சியில இல்லாம கீழே இருக்கிற மற்ற கட்சிகளுக்கும் வாய்ப்பு அதிகாரம் கிடைக்கணும், அப்படி கிடைத்தாதான் அது எதிர்காலத்துக்கு நல்லதா இருக்கும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட இருக்காரு. அதே சமயம் விசிகா தவெகவை எப்படி பாக்குது அப்படின்னா, தவெக ஒரு அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, அவங்க எந்த கொள்கை பாட்டுல இருக்காங்க, அவங்க அரசியல் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியாம அவங்க கூட கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அதனால இந்த தேர்தலுக்கு அப்புறமா தான் தவெகவுடைய நிலைப்பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படும் அப்படின்ற ஒரு உறுதியோட இருக்காரா விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். இப்ப விஜய் அவர்களுடைய செயற்குழு கூட்டம் ஏற்படுத்தின தாக்கம் என்ன, மற்ற கட்சிகள் அதை எப்படி பார்க்கிறாங்க அப்படின்னா, விஜய் அவர்களுடைய வருகை திமுகவுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, அது அதிமுகவுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும்னு கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாருன்னா, மக்களை காப்பாத்துறதுக்கு எங்க முதல்வர் ஸ்டாலின் ஐயா இருக்காங்க, விஜய் எல்லாம் ஸ்டாலின் ஐயா லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் அவர்கள் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னதை நாங்க வரவேற்கிறோம்னு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மதவாத கட்சிகளோட தவெக சேர்ந்தா நிச்சயமா அது அந்த கட்சிக்கான வளர்ச்சியை பாதிக்கும். ஏன்னா பாஜக மற்ற கட்சிகளை கபலீகரம் பண்ணிடும், அதனால விஜய் அவங்க கூட சேராம இருக்கிறதே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, இப்ப எப்படி திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஸ்கீமை கையில எடுத்திருக்காங்களோ அதே மாதிரி திமுகவை ஆட்சியை விட்டு விரட்டணும்னா எல்லா கட்சிகளும் ஓரணியில சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்பவும் அவரு தவெகவை கூட்டணியில வந்து சேருங்க அப்படின்ற மாதிரிதான் அவரோட பதில் இருந்தது. இதுல பாமக உட்கட்சி பூசல்ல இருக்கிறதுனால அவங்க யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றதும் தெரியல. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு முனையில இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் கண்டிப்பா ஒரு சுவாரஸ்யமான தேர்தல் களமா தான் இருக்க போகுதுன்னு, இது வரலாற்றுல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.